செந்தில்குமார், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகத்துக்குட்பட்ட நெல்லிமலை வனப்பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான காட்டு யானைகள் நடமாட்டம் என்பது தற்போது இருந்து வருகிறது. இங்கு வாழ்ந்து வரக்கூடிய காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேவைக்காக அவ்வப்போது இடப்பெயர்வு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு இந்த பகுதியாக மேட்டுப்பாளையம் பகுதி பொதுமக்கள் ஊசி கொம்பன் என அழைக்கக்கூடிய ஒற்றை ஆண் காட்டு யானை ஒன்று நெல்லிமலை வனப்பகுதியிலிருந்து வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய தாசம்பாளையம் பகுதிக்கு வந்துள்ளது. இந்த தாசம்பாளையம் பகுதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதி. அங்கு அந்த மலை மேல் பெய்யக்கூடிய மழைக்காலங்களில் மலை மேல் பெய்யக்கூடிய மழை தண்ணீர் முழுவதும் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தாழ்வான பகுதியான தாசம்பாளையம் பகுதிக்கு வரும். அப்பொழுது அந்த தண்ணீரை வனவிலங்குகள் மற்றும் நிலத்தடி நீர் உயர்த்துவதற்காக தடுப்பணைகளானது அமைக்கப்பட்டு அந்த தண்ணீரானது தேக்கப்படுகிறது. அந்த தண்ணீர் நீர்நிலைகளை தேடித்தான் இந்த காட்டு யானைகள் வந்துள்ளன. அப்படி வந்த காட்டு யானை ஒன்று அந்த தடுப்பணையில் குறைந்த அளவில் தண்ணீர் தான் இருக்கிறது. அந்த தண்ணீரில் தண்ணீர் அருந்திவிட்டு அங்கேயே திடீரென விழுந்து உயிரிழந்துள்ளது. அந்த காட்டு யானை தற்பொழுது உயிரிழந்திருப்பது குறித்து இன்று அதிகாலை அந்த பகுதியில் ரோந்து சென்ற வனத்துறையினர் கண்காணித்து பார்க்கும்போது யானை உயிரிழந்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் சம்பவ இடத்துக்கு மேட்டுப்பாளையம் வனச்சரக அலுவலர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் வந்து யானையை பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். யானை சேற்றில் சிக்கி உயிரிழந்துள்ளதா அல்லது தண்ணீரை குடித்ததால் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டதா என்பது குறித்து தற்பொழுது தொடர் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. யானை தற்போது வரை படுத்த நிலையிலேயே இருப்பதால் யானையை தூக்கி நிறுத்தி அதற்கு பின்பு யானைக்கு உடல் கூறு ஆய்வு செய்யப்பட்டால்தான் யானை எதனால் உயிரிழந்தது, சேற்றில் சிக்கி இருக்கக்கூடுமா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களா என்பது குறித்து தெரிய வரும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.